இறை இயேசு கிறிஸ்துவில் என் அன்பு மக்களே, இந்த நான்காவது சிலுவையின் எதிரொலிகள் இந்த இறை நிகழ்ச்சிக்கு உங்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். இதோ இந்த பகுதியிலே முதல் இயேசு கிறிஸ்துவின் வாக்கியமான தந்தையே இவர்களை மன்னியும், இவர்கள் என்ன செய்கின்றார் என்று இவர் அறிவதில்லை என்கின்ற ஒரு வாக்கியத்தை நாம் தியானித்தோம். இரண்டாவதாக, இன்றே நீர் என்னோடு வான் வீட்டிலே இருப்பாய் என்று அந்த நல்ல கள்வனை பார்த்து ஆண்டவர் சொன்னார். மூன்றாவது பகுதியிலே, அம்மா இதோ உன் மகன் என்று சொல்லி இயேசு சிலுவையிலிருந்து தமது தாயாருக்கு அன்பின் வார்த்தையை அவர் சொன்ன ஒரு வாக்கியத்தை நாம் தியானித்தோம். அன்பு மக்களே, இதோ இந்த பகுதியிலே இந்த வாரத்திலே நாம் இந்த சிலுவையின் எதிரொலிகள் இந்த பகுதியிலே குறிப்பாக நான்காவது பகுதியிலே இயேசு கிறிஸ்து மத்தேயு எழுதிய இந்த நற்செய்தியிலே அவர் தமது புலம்பலை அவர் தமது தந்தையிடம் கேட்கின்றார், சொல்லுகின்றார். ஆகவே தந்தையிடம் பார்த்து அவர் சொன்ன ஒரு வாக்கியமானதோ, என் கடவுளே என் கடவுளே ஏன் என்னை கை நிகழ்ந்தீர் என்று சொன்னார். எபிரிய மொழியிலே எலோயி எலோயி லாமா சபாத்தானி என்று சொல்வார்கள். அன்பு மக்களே, ஆங்கில வார்த்தையிலே he cried to God, ஆண்டவரிடம் தமது அழுகை புலம்பலை அவர் வெளியிட்டார். ஆகவே இந்த ஒரு பகுதியிலே நாம் எப்படி இந்த பழைய ஏற்பாட்டிலே கடவுளை மறந்த அந்த இஸ்ராயல் மக்களும் கடவுள் தமது மக்களை புறக்கணித்து அவர் தமது சினத்திற்கு எப்படி ஆளானார், கடவுளின் சினத்திற்கும் கடவுளின் அந்த கைவிடுதல் என்கின்ற ஒரு பொருளுக்கு எப்படி ஆளானார் என்பதை நாம் தியானிப்போம். மூன்று கருத்துக்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகின்றேன். இந்த ஒரு வாக்கியமானது, என் கடவுளே என் கடவுளே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லும் பொழுது, அது முதலிலே சங்கீதம் பிரிவு 22 இந்த ஒரு அதிகாரத்திலே ஆண்டவர் பேசிய ஒரு வார்த்தை. அப்படி என்றால் இந்த சங்கீதம் எழுதிய ஆசிரியர் சொன்ன வார்த்தை. இந்த வார்த்தையை இயேசு கிறிஸ்து புதிய ஏற்பாட்டிலே மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 27 வசனம் 46 நாம் வாசிக்கின்றோம். அதே போல மார்க் எழுதிய நற்செய்தி அதிகாரம் 15 இறைவசனம் 34 இதிலே வாசிக்கின்றோம். ஆகவே முதலிலே சங்கீதக்காரர் அவர் எழுதிய இந்த நூலிலே நாம் எப்படி இது பொருள்படுகின்றது என தியானிப்போம். ஆகவே ஒரு அரசனின் புலம்பல். இரண்டாவதாக மத்தேயு நற்செய்தியிலே இயேசு கிறிஸ்து ஒரு மோசையாக அவர் வெளிப்படுகின்றார். ஆகவே ஒரு இறைவாக்கினரின் ஒரு புலம்பல். கடைசியாக மார்க்கு நற்செய்தியிலே இந்த ஒரு வாக்கியமானது வந்திருப்பதால் ஒரு துன்புறும் ஊழியன், இயேசு ஒரு துன்புறும் ஊழியன், அந்த ஊழியனின் புலம்பல் என்னவென்று இந்த மூன்று கருத்துக்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகின்றேன். முதல் கருத்து, அன்பு மக்களே, இந்த சங்கீதக்காரர் சொல்வார், எப்படி ஒரு இந்த சங்கீதமானதோ தாவீது அரசன் எழுதியிருப்பார் என்கின்ற ஒரு பொருள்தான். ஆகவே ஒரு அரசனின் புலம்பல் எப்படியாக இருக்கும் என்று சொல்லி இந்த பிரிவு 22 சங்கீதம் இதிலே நாம் வாசிக்கின்றோம். ஆகவே கடவுளால் கைவிடப்பட்டவர்களின் துன்பம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது முதல் வாக்கியமானதோ 22வது பிரிவு முதல் வாக்கியமானதோ நமக்கு சொல்கின்ற ஒரு கருத்து, என் ஆண்டவரே என் ஆண்டவரே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லும் பொழுது கடவுள் தூரம் செல்கின்றார் மற்றும் நமக்கு அச்சமும் பயமும் அமைதி இல்லாமல் இருக்கின்ற ஒரு பொருளும் நமது அருகில் இருக்கின்றனர். ஆகவே இந்த புலம்பல், கடவுள் என் கடவுளே என் கடவுளே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லும் பொழுது இயேசு கிறிஸ்து அவர் சொல்லுகின்ற ஒரு கருத்து என்னவென்றால், இந்த சங்கீதத்திலே கடவுள் தூரம் செல்கின்றார் மற்றும் நமது அருகிலே வந்துட்டு பயமும் அச்சமும் அமைதி இல்லாமல் இருக்கின்ற ஒரு நிலை இருக்கின்றது. இது முதல் வாக்கியம். ஆனால் தொடர்ந்து பார்க்கும் பொழுது எப்படி இந்த ஒரு பதற்ற நிலைமை இருக்கின்றது இந்த ஒரு அதிகாரத்திலே. என்ன ஒரு பதற்ற நிலைமை என்றால், கடவுள் தூரம் சென்றாலும் அந்த கடவுள் நமக்கு கடைசியிலே அவர் நமக்கு அந்த ஆறுதலும் தேற்றுதலும் தருகின்றார். ஆகவே இந்த ஒரு பதற்ற நிலை முதல் வாக்கியத்திலே இருந்தாலும் கடைசியிலே அந்த ஒரு அச்சமும் அந்த ஒரு கைவிடப்பட்ட அந்த பொருளும் நமக்கு ஆண்டவர் மறுபடியும் தருகின்றார். ஆகவே தான் இந்த சங்கீதக்காரர் நினைவூட்டுகின்றார், ஆண்டவரே இதோ பாரும், நீர் உமது மக்களை, அப்படி என்றால் நமது முன்னோர்களை எப்படி அவர் விடுதலை செய்தார், கைவிடாமல் விடுதலை செய்தார். ஆகவே நான் அழும் பொழுது என் கடவுளே என் கடவுளே என்று நான் புலம்பலிடும் பொழுது நான் உங்களுக்கு நினைவூட்டுகின்றேன் என்று சொல்லி இதே அதிகாரம், இதே பிரிவிலே 22வது அதிகாரம் 4வது வசனத்திலே இந்த சங்கீதக்காரர் ஒரு அரசனின் புலம்பலை வைத்து அவர் சொல்லுகின்றார், ஆண்டவருக்கு ஒரு நினைவூட்டுகின்றார். ஆண்டவரே, நீர் விடுதலை தந்த ஒரு கடவுள், நீர் யாருமே நீ கைவிடாமல் அவரை காப்பாற்றுவாய், மீட்பு தருவாய் என்கின்ற பொருளை அவர் நினைவூட்டுகின்றார். ஆகவே தான் இந்த கூக்குரல், இந்த புலம்பலும் கூக்குரலும் ஆண்டவருக்கு ஒரு தேவைப்படுகின்ற ஒரு வார்த்தையாக இருக்கின்றது. அவர் அழுதார் என்று சொல்லும் பொழுது அந்த அழுகை ஏதோ ஒரு பாவமான ஒரு அழுகையாக இருந்தாலும் அவர் சொல்லுகின்றார், இதோ இந்த அழுகை மீட்பு தரக்கூடிய ஒரு அழுகையாக இருக்கின்றது. ஆகவே தான் அவர் அழும் பொழுது இரண்டு விதமான ஒரு பதற்றம், இரண்டு விதமான ஒரு அச்சுறுதல். மரணம் வருகின்றது எனக்கு, யார் வழியாக? இந்த எதிரிகள் வழியாக எனக்கு மரணம் வருகின்றது. கடவுள் இந்த எதிரிகளை அவர் தோற்கடித்து எனக்கு கைவிடாமல் என்னை பார்த்து கொள்வார். ஆகவே இந்த சங்கீதக்காரர் இந்த இரண்டு கருத்தினை நமது முன் வைக்கின்றார். கடைசியாக எப்பொழுதெல்லாம் கடவுளை விட்டு, இந்த கட்டளைகளை விட்டு பிரிந்து செல்கின்றோமோ, ஆண்டவரை நாம் கைவிடும் பொழுது நமக்கு மரணம். ஆனால் கடவுளின் அந்த சட்டத்தையும் கடவுளின் அந்த அன்பையும் நாம் உணர்ந்து வாழும் பொழுது நமக்கு வாழ்வும் வருகின்றது என்கின்ற பொருள்தான் இந்த அரசனின் புலம்பலில் முக்கியமாக சங்கீதக்காரர் இந்த 22வது பிரிவு வாக்கியம் முதலிலே சொல்கின்றார். என் ஆண்டவரே என் ஆண்டவரே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லும் பொழுது கடைசியாக கடவுளின் இறையன்மை, ஆங்கிலத்திலே காட்ஸ் சாவர்னிட்டி என்று சொல்வார்கள், அந்த ஒரு பொருள் கடவுளின் இறையன்மை நமக்கு உலகத்தின் எல்லை வரை அது செல்லும் மற்றும் எல்லாம் நாடுகளுக்கும் எல்லாம் தலைமுறைக்கும் இந்த ஒரு கை விடாத கடவுள், கை நிகழாத கடவுள் நம்மோடு இருக்கின்றார். நாம் கடவுளிடம் நாம் என்ன ஜெபிக்க வேண்டும் என்றால், ஆண்டவரே ஆண்டவரே என்னை கைவிடாதேயும் என்கின்ற பொருளை நாம் ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த சங்கீதக்காரர் இந்த பகுதியிலே சொல்கின்றார். இரண்டாவது கருத்து அன்பு மக்களே, நாம் எப்படி ஒரு இறைவாக்கினரின் புலம்பல், இறைவாக்கினரின் கூக்குரல், இதை பற்றி நாம் தியானிப்போம். இந்த மத்தேயு எழுதிய நற்செய்தியிலே இயேசு எப்படி அவரை வெளிப்படுத்துகின்றார், அந்த மத்தேயு எழுத்தாளர் இயேசுவை எப்படி புதிய மோசே என்று சொல்லி அவர் சட்டத்தை அழிக்க வரவில்லை, ஆனால் அந்த சட்டத்தை நிறைவேற்ற வந்திருக்கின்றார் என்கின்ற பொருள் நமக்கு கடவுள் இந்த நற்செய்தி வழியாக ஞானத்தை தருகின்றார். ஆகவே ஆண்டவரே ஆண்டவரே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லும் பொழுது மோசே பழைய ஏற்பாட்டிலே பார்க்கின்றோம். அந்த விடுதலை பயணம் 32வது பிரிவு வசனம் 7-14 வரை நாம் பார்க்கின்றோம். மோசே அந்த கடவுளோடு உறவாடி அவர் பேசிவிட்டு அந்த மலை சீனாய் மலையிலிருந்து அவர் இறங்கி வரும் பொழுது தமது மக்கள், மோசே அவரது மக்களை பார்த்து சினம் கொள்கின்றார். ஏனென்றால் கடவுளை சொல்கின்றார், பாரும் உம் மக்கள், நீர் எகிப்திலிருந்து காப்பாற்றிய மக்கள் ஒரு சிலையை செய்திருக்கின்றார், அந்த சிலை தான் எகிப்திலிருந்து இவரை காப்பாற்றியது சொல்லி அவரை வழிபாடு செய்கின்றார் என்று சொல்லி கடவுள் மோசேயிடம் சொல்லி அனுப்புகின்றார். போய் சென்று பாரும் உந்த மக்கள் என்ன செய்கின்றார் என்று சொல்லி. ஆகவே நான் அவரை அழிப்பேன் என்கின்ற ஒரு வாக்கியம் இருக்கின்றது. கடவுள் தமது மக்களை கைவிடப்படுகின்றார். கடவுள் தமது மக்களை கை நிகழ்ந்த விடுகின்றார். ஆகவே யார் என்று தெரியாது எனக்கு என்று சொல்லி அவர் மீது சினம் கொண்டு கைவிடுகின்றார். 10வது வசனம், விடுதலை பயணம் 32வது பிரிவு 10வது வசனத்திலே, I am going to destroy them, நான் அவர்களை அழிப்பேன் என்று சொல்கின்றார். எதற்காக? அவர் மறந்துவிட்டார். ஆகவே மோசே என்ன செய்கின்றார் என்றால் அவருக்கு நினைவூட்டுகின்றார். எப்படி சங்கீதக்காரரும் ஆண்டவருக்கு நினைவூட்டுகின்றார், ஆண்டவரே உமது மக்களை நீர்தான் விடுதலை செய்கிறேன் சொல்லி. அதே போல இந்த மோசே இறைஞ்சி கெஞ்சி அவர் புலம்பலிடுகின்றார். ஆண்டவரே, உமது மக்களை நீங்கள் கைவிடாதேயும், அவரை நீங்கள் மன்னியும் என்கின்ற ஒரு கருத்தினை அவர் கெஞ்சி கேட்கின்றார். ஆகவே தான் இந்த மோசே என்று சொல்லும் பொழுது பழைய ஏற்பாட்டிலே தமது மக்களுக்காக, கைவிடப்பட்ட கை நிகழ்ந்த மக்களுக்காக அவர் ஆண்டவரிடமே பரிந்து பேசுகின்றார். மோசே அழகாக சொல்லுவார், ஆண்டவரே உமது வாக்குறுதியை நினைத்து பாரும், எப்படி நீர் அபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இவர்களை நீ தேர்ந்தெடுத்து அவர்களை பலுகி பெருகச் செய்தீரே, கடல் மணல் போலவும் அந்த வானத்தின் நட்சத்திரம் போலவும் அவரை பெருக செய்தீரே, உமது வாக்கியங்களையும் உமது வாக்குறுதிகளையும் நினைவு கூறும் என்று சொல்லி அவர் புலம்பலிட்டு அவர் கெஞ்சி கேட்கின்றார். தமது கைவிடப்பட்ட மக்களுக்காக இறைஞ்சி பேசுகின்றார். இதைத்தான் புதிய ஏற்பாட்டிலே இந்த மோசே, இயேசு கிறிஸ்து என்கின்ற புதிய மோசே இந்த சட்டத்தை நிறைவேற்ற வந்திருக்கின்றார். என்ன சட்டம் என்றால், கடவுளை அன்பு செய்ய வேண்டும் மற்றும் நமது அயலானவரையும் நாம் அன்பு செய்ய வேண்டும். இதை நிறைவேற்றத்தான் கடவுள் வந்திருக்கின்றார். ஆகவே நமக்காக நாம் எப்பொழுது கடவுளை விட்டு செல்கின்றோமோ, கடவுள் நமது மீது சினம் கொள்ளாமல் இருக்க, நம்மை கைவிடாமல் இருக்க புதிய மோசே நமக்காக பரிந்து பேசி, நமக்காக கெஞ்சி, நமக்காக அவர் உயிரை கொடுத்து நம்மை ஒப்புரவு செய்து கொள்கின்றார். ஆகவே தான் இந்த பகுதியிலே ஒரு இறைவாக்கினராக அவர் புலம்பல் என்னவென்றால், கடவுளே என் மக்களை, கடவுளே உன் மக்களை கைவிடாதையும், அவரை விடுதலை செய்யும், அவரை காப்பாற்றும் என்கின்ற ஒரு பொருளை அங்கு பதிவு செய்யப்படுகின்றனர். மூன்றாவது புலம்பல் ஒரு ஊழியக்காரனின், ஒரு ஊழியனின் புலம்பலாக இருக்கின்றது. ஆகவே இந்த வாக்கியமானது, ஆண்டவரே ஆண்டவரே ஏன் என்னை கை நிகழ்ந்தீர் என்கின்ற ஒரு வாக்கியம் மார்க் எழுதிய நற்செய்தி அதிகாரம் 15 இறைவசனம் 34 இருக்கின்றது. ஆகவே எப்படி இயேசு கிறிஸ்துவை அவர் வெளி காட்டியுள்ளார் இந்த மார்க்கு நற்செய்தியாளர். மார்க்கு நற்செய்தியாளர் இயேசு கிறிஸ்துவை ஒரு துன்புறும் ஊழியனுக்கு அவர் ஒப்பிடுவார். எசாயா இவர் இறைவாக்கினர் நமக்கு 4 பாடல்களை, 4 புலம்பல்களை என்று சொல்லலாம். எப்படி துன்புறும் ஊழியன் எப்படி பாடுகளை அனுபவித்து தமது எதிரிகள் அவரை கொலை செய்ய முயற்சிக்கும் பொழுது அவர் படுகின்ற துன்பம் எவ்வாறாக இருக்கின்றது என்று சொல்லி நாம் இந்த எசாயா எழுதிய அந்த ஒரு நூலிலே வாசிக்கின்றோம். 4 பாடல்கள்.
துன்புறும் அந்த ஊழியனின் 4 பாடல்கள், அதிகாரம் 42, அதிகாரம் 49, அதிகாரம் 50, அதிகாரம் 52. இந்த ஒரு பகுதியிலே நாம் வாசிக்கின்றோம். இந்த ஊழியக்காரன் என்ன செய்வான் என்று பார்க்கும் பொழுது, கண்டிப்பாக மற்றவர்களின் பாவங்களுக்காக தமது உயிரை கொடுத்து தமது மக்களை அவர் நீதி உள்ளவர் என்கின்ற பொருளை அவர் கடவுளுக்கு சொல்லுகின்றார். ஆகவே ஒரு ஊழியக்காரன் இந்த மார்க்கு நற்செய்தியிலே இயேசு கிறிஸ்து அவர் எப்படி தமது மக்களுக்காக உயிரை அர்ப்பணித்து, ஆண்டவரே ஆண்டவரே, இதோ உமது மக்கள் பாவங்களால் அவர் தமது ஆன்மாவையும் உடலையும் இழந்து போகின்றார். ஆகவே இந்த உலகமானதோ அவரை கைவிட்டு செல்கின்றது. ஆனால் நீர் என்னை அனுப்பிய ஒரு சித்தமானதோ இந்த மக்களை கைவிடாமல் காப்பாற்றி உம்மிடம் ஒப்படைக்க வேண்டியது எனது பொறுப்பு என்று சொல்லி இந்த ஊழியக்காரன், துன்புறும் ஊழியக்காரன், இவர்கள் புலம்பலானதோ கடவுள் இந்த மக்களை ஆண்டவரோடு, அப்படி என்றால் இயேசு கிறிஸ்து இந்த மக்களை தமது பாவங்களிலிருந்து அவரை விடப்பட்டு அவருக்காக இவர் தமது உயிரை துறந்து அவர் மக்களுக்கு தமது கடவுளுக்கு அவர் இந்த மக்களை இட்டு செல்கின்றார். ஆகவே தான் இந்த யோவான் எழுதுகிற நற்செய்தி 5வது பிரிவு 37வது வசனத்தில் வாசிக்கின்றோம். கடவுள் என்ன செய்தாலும் என்ன நேர்ந்தாலும் இந்த யூதர்கள் இன்னும் ஆண்டவரை விசுவசிப்பதில்லை, ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்வதில்லை. ஆகவே இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார், நீர் எப்படி இந்த கடவுளின் அந்த மாட்சிமையும் கடவுளின் அந்த இரக்கத்தின் செயல்களையும் நான் செய்யும் பொழுது என்னிலே நீங்கள் விசுவாசம் கொள்ளாத இருக்கும் பொழுது உங்கள் விசுவாசத்தின் அந்த பொருட்டு ஆண்டவர் இந்த ஒரு நிகழ்வை உமது வாழ்க்கையை செய்வார். அப்படி என்றால் தீர்ப்பு. தீர்ப்பு என்னவென்றால் கடவுள் அவர் கைவிடுவது. உங்களுக்கு தண்டனை என்று சொல்லும்போது கடவுள் அவரது புறக்கணிப்பது, கடவுள் உங்களை புறக்கணிப்பது. நீங்கள் எப்பொழுது தமது இயேசு கிறிஸ்து அவர் மீது விசுவாசம் வைக்காமல் அவரது மீட்பிலே பங்கு பெறாமல் நாம் இருக்கின்றோமோ நாம் கைவிடப்படுகின்றோம். ஆகவே இந்த துன்புறும் ஊழியன் இயேசு கிறிஸ்து இந்த மார்க்கு நற்செய்தியிலே அவர் சொல்கின்ற ஒரு கருத்து என்னவென்றால், இயேசு கிறிஸ்து அவர் நமது பாவங்களுக்காக பாடுபட்டு நமது பாவங்களுக்காக அவர் உயிர் துறந்து நம்மை தந்தையிடம் சேர்க்கின்றார். ஆகவே தான் இந்த பொருள், ஆண்டவரே ஆண்டவரே ஏன் என்னை கை நிகழ்ந்தீர்? நாம் ஆண்டவரின் கட்டளைகளுக்கும் ஆண்டவரின் தமது பிள்ளையாகிய இயேசு கிறிஸ்து மகனுக்கும் கீழ்ப்படிவதும் நாம் செய்யும் பொழுது நாம் நமது மீட்பை பெற்றுக்கொள்வோம். நமது கடவுள் நம்மை கைவிட மாட்டார். இதுதான் நமது பொருளாக இருக்கின்றது. ஆகவே இந்த மூன்று புலம்பலுக்கு நாம் நமது செவியை கொடுப்போம். ஒரு அரசனின் புலம்பல் நான் சொன்னேன், மற்றும் இரண்டாவதாக ஒரு இறைவாக்கினரின் புலம்பல் எப்படி இருக்கும் நான் சொன்னேன். மூன்றாவதாக ஒரு ஊழியனின், ஒரு துன்புறும் ஊழியனின் புலம்பல் எதற்காக என்று நான் சொன்னேன். ஆகவே இந்த நான்காவது இயேசு கிறிஸ்துவின் கடைசியான வாக்கியம், ஆண்டவரே ஆண்டவரே ஏன் என்னை கை நிகழ்ந்தீர் என்று சொல்லும் பொழுது நாம் ஜெபிப்போம். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்திருப்பது நம்மை பாவத்தால் நாம் ஆளாக்கி அந்த பாவத்துக்கு நாம் சாவு அடையும் பொழுது, மரணம் அடையும் பொழுது நாம் இந்த உலகத்தின் வழியாக கைவிடப்படுகின்றோம். ஆனால் இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையிலே தமது தந்தையிடம் பரிந்து பேசி நம்மை கைவிடாமல் தந்தையிடம் கொண்டு போய் சேர்ப்பார். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். தொடர்ந்து இந்த சிலுவையின் எதிரொலிகள் இந்த இறை நிகழ்ச்சியிலே பங்கு பெறுவோம், ஆசிரியை பெற்றுக்கொள்வோம். ஆமென்.